அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அகில இலங்கை ஜமியத்துல் உலமாவுடைய நிறைவேற்று குழு உறுப்பினர்கள் என்ற அடிப்படையில் நான் அக்ரம் மதனி, அதே போன்று ஜௌஃபர் ஹசரத் அவங்க வருகை தந்தாங்க இந்த களத்துக்கு. அக்குர்ன மிக முக்கியமான பிரபல்யமான ஒரு ஊர் தான் Rambuk ela என்று சொல்லக்கூடிய ஊர். முஸ்லீம்கள் ஒற்றுமையாக ஐக்கியமாக வாழக்கூடிய ஒரு குடும்பத்தை போன்று வாழக்கூடிய ஒரு கிராமம். சில நாட்களுக்கு முன்னால் ஏற்பட்ட அல்லாஹுடைய ஏற்பாட்டின் அடிப்படையில் ஒரு கவலையான ஒரு சம்பவம் ஏற்பட்டது. முழு உலகத்திலும் மக்கள் துவா செய்வதற்கும் கண்ணீர் வடிப்பதற்கும் காரணமாக பேசப்படக்கூடிய ஒரு அழகான ஒரு வளங்கள் உள்ள ஒரு ஊர். அல்லாஹு தாலா இந்த ஊர்ல பல்வேறுபட்ட மக்களை வாழ வச்சிருக்கிறான். உலமாக்கள் இருக்கிறாங்க, லோயர்மார் இருக்கிறாங்க, படிச்சவங்க இருக்கிறாங்க, செல்வந்தர்கள் இருக்கிறாங்க. பிரச்சனைகள் வரக்கூடிய நேரத்தில் உதவி செய்யக்கூடிய நல்ல மனம் கொண்ட மக்கள் இந்த ஊர்ல அநேகமான பேர் இருக்கிறாங்க. ஏன்னா இந்த ஊருக்கு பக்கத்து ஊர்ல தான் நான் திருமணம் முடிச்சிருக்கிறேன்.
எங்கட எங்கட எங்கட.
நான் கொழும்பை சேர்ந்தவன். அகில இலங்கை ஜமியத்துல் உலமாவுடைய நிறைவேற்றுக் குழுவுடைய உறுப்பினராக செயல்பட்டுக் கொண்டிருக்கிறேன். இந்த ஊர்ல நடந்த சம்பவங்கள் என்ன, இழப்புக்கள் என்ன, எத்தனை பேர் ஷஹீதாக்கப்பட்டிருக்கிறார்கள், அதாவது வெள்ளத்தின் மூலமாக மரணிக்கக்கூடியவர்கள், அதே போன்று மண் சரிவுகளின் மூலமாக மரணிக்கக்கூடியவர்கள், சுஹதாக்கள், அல்லாஹ்வுடைய மார்க்கத்துக்காக வேண்டி உயிரை கொடுக்கக்கூடிய ஷஹீதுடைய அந்தஸ்தை அல்லாஹு தாலா அவர்களுக்கு கொடுக்கிறான் என்பது அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய ஹதீஸ். அல்லாஹ்வுடைய முடிவை ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்பது எங்களுடைய ஈமானுடைய அடிப்படையில் ஒன்றாக இருக்கிற அந்த அடிப்படை இந்த இடத்திலே பாதிக்கப்பட்ட எங்களுடைய சகோதரர் நிறைய பேர் இருக்கிறார். எங்களுடைய சகோதரர்களுடைய குடும்பம் முற்றுமுழுதாக பிள்ளைகள், மனைவிமார்கள், மாமிமார்கள், சிறார்கள், பால் குடிக்கக்கூடிய குழந்தைகள், பல பேர்களை அல்லாஹு தாலா இந்த ஊரில் ஷஹீதாக ஆக்கியிருக்கிறான். அல்லாஹு தாலா அவர்கள் எல்லோருக்கும் ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் ஆலா என்ற சொர்க்கத்தை கொடுப்பான் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள். அதை நாங்கள் நம்புகிறோம். அல்லாஹு தாலா அவர்களுக்கு சொர்க்கத்தை நசீபாக்க வேண்டும். சில ஜனாசாக்களை எடுத்து என்னுடைய சகோதரர்கள் அழகாக அடக்கம் செய்திருக்கிறார்கள். இன்னும் களத்தில் நான் சென்று பார்த்தேன். களத்தில் எங்களுடைய வாலிபர்கள் ஜனாசாக்களை தேடி முடிந்த அளவு அந்த ஜனாசாக்களை எடுத்து அடக்குவதற்கும் அதே இடத்தில் அடக்குவதற்கும் முயற்சிகளை செய்து கொண்டிருக்கிறார்கள். அல்லாஹ்வுடைய உதவியினால் வாலிபர்கள், இளைஞர்கள், அதாவது பல வேற மதங்களை சேர்ந்தவர்கள் கூட இங்கு உதவிகளுக்காக வேண்டி வந்திருக்கிறார். அல்லாஹு தஆலா அவர்கள் எல்லோருடைய முயற்சியை உதவியை கபூல் செய்து அந்த சுகதாக்கள் அல்லாஹ் கபூல் செய்து கொள்வானாக. இந்த நிகழ்ச்சியில நிறைய பேர், அதாவது எங்களுடைய இந்த இதில் நாங்கள் வந்து நேரடியாக சந்திக்கும் போது எங்களோட ரமேஷ் சார் இருக்கிறாங்க, அதே போல எங்களுடைய சில்மி ஹாஜி இருக்கிறாங்க, அதே போல ஊருடைய முக்கியஸ்தர்கள் இருக்கிறாங்க. அவங்களோட குடும்பங்களை இழந்தவர்களாக இந்த இடத்துல இருக்கிறாங்க. ஜமியத்துல் உலமாவின் சார்பாக நாட்டு மக்களிடத்தில் அவங்க எதை வேண்டிக் கொள்றாங்க, துவாவை வேண்டிக் கொள்றாங்க, முக்கியமான விஷயம். அது அல்லாத வேற ஏதாவது விஷயங்கள் இருந்தா கட்டாயம் பேசுவாங்க. ரமேஷ் சார் கொஞ்சம் முதலாவது பேசுங்க. குடும்பத்தை இழந்தவராக இந்த இடத்துல எங்களோட ரமேஷ் சார் இருக்கிற அல்லாஹ் தஆலா அவர்கள் ஆறுதல் நசீபாக்குவான். கொண்டு போவான்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி
வபரகாத்துஹு. இந்த அனர்த்தத்தில் என்னுடைய மனைவி, ரெண்டு பிள்ளைகள், மகன், மகள், மாமி, அடுத்ததாக இந்த மைனிட 3 பிள்ளைகள், இன்னொரு மைனிட ஒரு மகள், மொத்தம் 9 பேர் இந்த இழப்பில் பாதிக்கப்பட்டிருக்காங்க. இந்த அடிப்படையில் எல்லாரும் இந்த துவாக்களை சேர்த்துக்கொள்றது ஆக முக்கியமாக நான் வேண்டிக் கொள்வது. அடுத்ததாக இந்த ஊருக்கு அரசாங்க சார்பாக எவ்வளவு கூடுதலாக குயிக்காக பாதைகள் கிளியர் பண்ணி மற்ற மற்ற கரண்ட் வசதி எல்லாம் குயிக்காக செய்வதற்கு வேண்டிக் கொள்கிறேன்.
அவங்களும் குடும்பத்தில் இருந்தவர்கள் இந்த இடத்துல தனித்த நிலைமையில் இருக்கிறாங்க. சில்மியாஜ் அல்லாஹ் அவருக்கு ஆறுதல் நசீபாக்கணும். அவங்களோட பிள்ளைகளுக்கு அல்லாஹ் தாலா ஷஹாதத்துடைய அந்தஸ்து அல்லாஹ் கொடுத்து, எல்லாருக்கும் மௌத்து இருக்குது, அல்லாஹ் தாலா அவங்களுக்கு உயர்ந்த அந்தஸ்தை கொடுக்கணும்னு நாங்க துவா செஞ்சுக்கோம். அதே மாதிரி ரமேஷ் சாரோட குடும்பம், இந்த ஊர்ல யார் யாரெல்லாம் பாதிக்கப்பட்டிருக்கு எல்லாருக்கும் அல்லாஹ் தாலா ஜமியத்துல் உலமாவுடைய அதாவது 15,000க்கும் மேற்பட்ட உலமாக்கள் நாட்டில் இருக்கிறாங்க. எல்லா உலமாக்களும் விசேஷமாக துவா செஞ்சு கொள்ளுங்க.